எல்லாருக்குமே இப்போ ஏன் இப்போ சூப்பர் ஸ்டாராக இருக்கிற ரஜினியும் சரி, இல்லை தளபதியும் சரி, யாருக்குமே தலையும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு துறையில் இப்போ சாதிக்கிறோன்னா, வேறு எந்த துறையாக இருந்தாலும் சரி, எதனா ஒரு துறையில் சாதிக்கிறோன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நிறையா தப்பாக தான் இருக்கும். எதுவுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ண மாட்டாங்க, நிறையா தெரியாது. அதில் வீழ்ந்து எழுந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. அதை தான் சாதனையாக சொல்கிறாங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி இவர் ஒரு புதுசாக வராருனாக்கா வந்தவொடனே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது இல்லை. அந்த மாதிரி தான் அவர் வந்து நிறையா சர்க்கிள் இருக்குது அந்த படத்தில். கதை வந்து நல்ல கதை தான். ஆனால் அது வந்து அவருக்கு பேசுகிற விதம், நடக்கிற விதம், அந்த ஆக்ஷன் எதுவுமே அவருக்கு வந்து நடிக்க தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய ட்ரோல் பண்ணாங்க. அது வந்து போக போக கற்றுப்பாரு. அது வந்து எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். என்னதான் பணம் காசுன்னு எவ்வளோ இருந்தாலும் சொத்து மதிப்பு, ஆனால் இப்போ இந்த மாதிரி சினிமாவில் வந்து இந்த மாதிரி ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் தலை குனிஞ்சு இனிமேல் நம்ம பண்ண வேணாம், இதை குயிட் பண்ணிடலாம், இனிமேல் நடிக்க வேணாம், நிறைய பேர் கலாய்க்கிறாங்க அப்படின்ட்டு ஈஸியாக இதை விட்டுட்டு அவங்க திரும்ப அந்த பிஸ்னஸை போயிட்டு பார்க்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த மாதிரி விட்டுட்டு போகலங்க. செகண்ட் மூவி தைரியமாக எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தார்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நடத்து.